அவர் எப்போ வேணால் பேசிகிட்டே தான் இருக்கிறாரு.
ஏதாவது வாய்ப்பு இருக்கு சார்? சார் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் இனி சாத்தியமே கிடையாது.
சார் இவ்வளவு
பிரிந்தது பிரிந்தது தான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
சார் அவர் தவிர வேற யாராவது இந்த கட்சி இந்த கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க, இணைஞ்சிருக்காங்க.
இல்ல சார், தனி.
இங்கே இணைஞ்சிருக்கிறாங்க. அங்கே நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, புரியுதுங்களா, பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்த்து கொண்டு சேர்த்திட்டு இருக்கிறோம்.